தம்பி உனக்கு இன்னும் அவ்வளோ திமிர, ரோட்டில் பார்க்குறேன் அவன் பாட்டுக்கு நின்றுக்கிட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறானா, புது வண்டி எடுத்துருக்கானா, அதுக்கு ரோட்டில் உட்காந்து படுத்துக்கிட்டும் தான் இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி இப்படி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கான். எனக்கு சரியாட்டு கோவம் வந்துருச்சு. ஏன்டா இப்படி பண்ற, இப்படி ரோட்டில் உட்காந்தெல்லாம் போட்டோக்கு போஸ்ட் கொடுக்காத, அடுத்து பின்னாடி வர வண்டி ஏதாவது அடிச்சு கிடிச்சு போச்சுன்னா மொத்தமாவே போஸ் ஆயிருவாடா அப்படின்னா அவன் கேட்கல. எங்க பாவம் வீட்டில் இருக்கவங்கள நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க போல. இப்படி பண்றமே, ஏதாவது ஒண்ணு கணக்கா ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு அவ வாட்டுக்கு உட்காந்து கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு நீங்களும் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நடு ரோட்டில் உட்காந்துக்கிட்டு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறது அதெல்லாம் கொடுக்க வேணாம். ஓரமாக உட்காந்து கூட வீடியோ எடுங்க, ஃபோட்டோ போ எடுத்து போடுங்க. நான் சொல்கிறது கரெக்டாக என்னன்னு தெரியல. அவன்கிட்ட நான் சொன்னேன். அப்புறம் கொஞ்ச நேரட்டும் சென்று தான் அவன் அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிட்டு ஓரமாக அப்புறம் ஒரு மரத்துக்கடியில் வண்டியை நிப்பாட்டி ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்குமா எடுத்துட்டு இருந்தானுங்க. அது தப்பு தானே, இப்படி எடுக்க வேணாம். சரியாடா தம்பி, சரி நான் வேலைக்கு போயிட்டு வரேன், பை.